இதுவும் நம்ம திருமண விழா காலையில் பலகாரம் ரெடி பண்ணுறாங்க. எல்லாம் வச்சு முன்னாடியெல்லாம் தண்ணி டம்ளர் வச்சாங்கன்னா அது தண்ணி சில சமயம் கீழே ஊற்றுறது அது மாதிரிலாம் இருக்கும். இப்போ நீட்டாக வந்து ஒரே பாட்டிலில் ஓ ஓட்டை போட்டு அதுலேயே நல்லா தண்ணி தெளிக்கிற மாதிரிலாம் ஆச்சு. ரொம்ப எம்மி பிரேக்ஃபாஸ்ட்டு சிட்டால் கேட்டரிங் சொல்லிட்டு அவங்க பண்ணியிருந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. டெசர்ட் கூட வந்து சின்ன கப்பில் தனியாக வச்சுட்டாங்க. இதுதான் கல்யாண மண்டபம், ரொம்ப பெருசாக சூப்பராக இருந்துச்சு.
தீனவல்லி மஹால்.
பிச்சை குருக்கள் அவங்கள வந்து ஹானர் பண்ண சொல்லி காலையில் வந்துட்டு போயிருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, பக்கத்துலேயே ஒரு கொப்புடைய நாயகி அம்மன் கோயில்னு சொல்லிட்டு வழியில் இருக்குது. அந்த கோயிலோட கதவு கூட அவ்வளோ பிரம்மாண்டமாக வச்சு, இது வந்து பெண் வீட்டாரோட சீரு எல்லாம் வச்சு சூப்பராக ஜமாயிச்சிட்டாங்க. அப்புறம் மத்தியான உணவும் வந்துட்டு அதே கேட்ரிங்கில் சொல்லி அதுவும் ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க. இந்த சீர் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு ஒரு உருப்படியாக பார்த்து வைக்கக்கூடியது, விளக்கு, மற்ற எல்லா உருப்படியும் சேர்த்து, தவளை, செம்பு, அந்த சந்தன பேழை எல்லாம் சேர்ந்தது, சங்கு, அப்புறம் இந்த மாதிரி க்ரோஷே பண்ண மாதிரி ஐட்டம்ஸ். அப்புறம் இது வந்து பிள்ளையார்பட்டியில் இருக்க Lakshmi guberar கோயில். நன்றி. நீங்களும் இந்த கோயில் போய் இந்த தாமரை பூலாம் கொடுத்துருக்கீங்கன்னு சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக், ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.